கேம் எந்த விதத்துல மத்தவங்களோட கேமை விட சிறந்ததுன்னு சொல்லணும்.
கடைசி வாரம் கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க. ஒருத்தர் ஒருத்தரை காண்டேத்தின்னு இருக்கிறது அப்படின்றது தான் இப்போ ஒரு டாஸ்க்காக மாறி போச்சு. பிக் பாஸுக்கு வேறு கிரியேட்டிவ் ஐடியாலாம் இல்லை போல இருக்குது.
விஷ்ணு ஈஸியா சொரண்டினா டபக்குன்னு ட்ரிகர் ஆகி ஒன்னு பண்ணி வேற லெவல் பிளாஸ்ட் ஆயிருவாரு.
அதான் நாங்கள் தான் பார்த்துனே இருக்கோமே. நீங்கள் ஏதாவது ஒன்று சுரண்டி விட்டு சுரண்டி விட்டு தானே அவனை வெறுப்பேற்றிட்டு நீங்கள் கீழே போய் நிற்கிறீங்க. உங்களுக்கு தெரியாத விஷயமே அதுதானே.
ஹைலைட்டிங் ஃபேக்டர்ஸ் வந்து அவங்க வந்து மூவ்ஸ்ல வந்து ஆர்னமெண்ட் பண்ணிட்டே இருக்காங்க.
சின்ன சின்ன விஷயத்தை வந்து ஊதி பெருசாக்குறாங்களோ அப்படின்ற மாதிரி இருந்தது.
வந்து கரெக்டாக சொன்னார். இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை வந்து ஊதி பெருசாக்கி ஒரு பிளாஸ்ட் பண்ணுறாங்க Archana அப்படின்ற மாதிரி Archanaவை டார்கெட் பண்ணுறாங்க எல்லாரும். அதனால அவங்களால வந்து தாங்க முடியல.
இப்போ வரைக்கும் பார்த்ததில்ல. க்ளீன் பேக்கேஜ் கேரி பண்ணிட்டு தான் இருக்காரு.
பேகேஜ் எல்லாம் நான் கேரி பண்ணுறது இல்லை அப்படின்னு தினேஷ் சொன்னதை வந்து அந்த பாயிண்டே பிடிச்சின்னு, இல்லைங்க இப்போ அவர் வந்து பேகேஜ் கேரி பண்ணி தான் இருக்காரு அப்படின்ற ஒரு பாயிண்ட்டை மட்டும் சொல்லினுக்கிறான். நம்ம டம்மி விஜய் வர்மா அவர் வந்து உங்கள் வீட்டு பிள்ளையா. நைட்டு இது எபிசோட் முடிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் காமிச்சாங்க. அந்த டைமில் வந்து அவர் வந்து பேசுகிறாரு, வெக்கமே இல்லாமல் என்னை வந்து உங்கள் வீட்டு பிள்ளையா நினச்சிக்கோங்க, நினச்சிக்கின்னு ஓட்டு போடுங்க அப்படின்றான் விஜய் வர்மா. மாயா வந்து அந்த ஈகோ இன்னும் போல, நீங்கள் போடுங்க போடாமல் இருங்க, உங்களுக்கு தெரியும் யாருக்கு போடணும் அப்படின்ற மாதிரி பேசிட்டு போகிறாங்க.
அவன் இப்படிப்பட்ட ஒரு ஆளா அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபீலிங் தான் ஆக்சுவலி எனக்கு இருந்தது. நான் இல்ல, நான் பேசும்போது யாருமே யாருமே குறுக்க பேசக்கூடாது. ஏன்னா இல்ல, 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 no, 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 no.
எனக்கு ஒரே ஒரு விஷயம் வேணும்.
இது வந்து இன்னொரு ஒரு டிக்டேட்டர் கேரக்டர் உங்களுக்கு தெரியும். Archana அவங்க அந்த அம்மா பேசும்போது வந்து யாரும் பேசக்கூடாது, நீங்கள் யாரும் பேசக்கூடாது, இல்லை நான் பேச மாட்டேன், நான் பெரிய ஆள்.
இந்த இடத்துல எனக்கு ஒரு விஷயம் வேணும். இங்க இத்தனை பேர் பேசினதுக்கான ரிவ்யூ திரும்ப ரீ எக்ஸ்பிளனேஷன் இருக்க கூடாது. Explain your strategy, compare with my strategy and other strategy.
Dinesh வந்து கரெக்டாக சொல்லுவார், ஏமா நீ மற்றவங்க இதெல்லாம் ரிவ்யூ பண்ணிருக்க, நீ வந்து உன்னுடைய இதை பற்றி பேசு, எங்களை பற்றி கம்பேர் பண்ணி பேச, ரிவ்யூ எல்லாம் பண்ணாத நாங்கள் பேசுனதை.
Because I don't want to do this task.
அவ்வளோதான், இந்த டாஸ்க் என்னால் பண்ண முடியாது அப்படின்ற Archana வந்து லூசு மாதிரியே மாறிட்டா. இப்போ முன்னாடி வந்து பாதி சந்திரமுகியாக தான் இருந்தால் இப்போ வந்து முழு சந்திரமுகியாகவே மாறிட்டா அப்படின்னு வேணா சொல்லலாம். ஏன்னா வந்து தலகணம் ஏறிடுச்சு, நிறைய பேர் ஓட்டு போடுறாங்க, நம்ம பாட்டெல்லாம் வேலை செய்யுது, நம்மளுடைய பிஆர் டீம் நல்லா வேலை செய்யுது அப்படின்றதுனால.